வணக்கம் ஜேகே.
வணக்கம்ண்ணே. நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லோ லோட்டஸ் தொலைக்காட்சியில் உங்களையும் அது வாயிலாக எல்லோ லோட்டஸ் நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி ஜேகே, எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் தேசிய தலைவர் திரைப்படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அது பற்றி உங்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்கு.
சொல்லுங்க.
முதலில் தேசிய தலைவர் திரைப்படம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அரசியல் கள போராட்டம் நடைமுறையை பற்றி இக்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதற்கான ஒரு திரைப்படமாக அது அமைந்திருக்கிறது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா நம்ம டிவி, வானொலி, அதுக்கு பிறகு டிவி இப்படி தான் இருந்தது. அப்போ வாசிப்பு பழக்கம் என்பது அதிகமாக இருந்தது. ஒரு தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நிறைய புத்தகங்களை வாசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நிறைய தேடி தேடி புத்தகங்கள் வாசிச்சாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இணைய பயன்பாட்டில் உலகமே உள்ளங்கையில் சுருங்கினது போல் ஆயிடுச்சு. அப்போ எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு டிவி சீரியலாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களுடைய பேட்டி ஆகட்டும், அல்லது சட்டையர்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள் ஆகட்டும், இல்லை சமூக கருத்துகளாகட்டும், ஜாதியை பற்றி தேடுறதா இருக்கட்டும், எல்லாம் வந்து யூடியூப்ல இருந்து இப்போ யூடியூப்பை கூட மாறி ஏஐக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு யூடியூப்பு இல்லை சினிமா இது போன்ற இடங்கள்ல தான் அந்த மக்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு மாபெரும் மக்கள் தொடர்பு சாதனமான வெள்ளித்திரையில் தேசிய தலைவர் திரைப்படம் என்பது இக்காலகட்டத்தில் அவசியமான ஒன்றுன்னு நான் பார்க்கிறேன்.
முக்கியம் என்ன இல்லையா? அதான் முக்கியமான.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது வெகுஜன மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். தெய்வீக திருமகனாரை பற்றி புரிதல் இல்லாதவர்களுக்கு கூட ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்கு, அதை நம் வாழ்வியலை கடத்துவதற்கு, அல்லது அவர் சார்ந்திருக்கக்கூடிய, அவர் சந்தித்திருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை கடத்துவதற்கு இந்த படமானது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
நிச்சயமாக என்னன்னா, முத்துராமலிங்க தேவர் குறித்து ஒரு எதிர்மறை பிம்பங்கள் வரலாற்றில் கட்டமைக்கப்படுது. வெகுஜன தளத்திலும் சரி, வெகுஜன இதழ்களும் சரி கூட அவர் எழுதும்போது ஒரு சாதிய பார்வையோடு எழுதுறாங்க. இந்த சூழலில் அந்த படம் வந்து உங்களுக்கு எப்படி எடுக்கப்பட்டிருக்கு?
இன்றைக்கு வந்து ஊடகத்தில் பணியாற்றக்கூடிய பெரும்பாலான ஊடக நண்பர்களுக்கு இதன் வாயிலா என்னுடைய வேண்டுகோளாகவே வைக்கிறேன். ஐயா தேவர் குருபூஜையை பற்றி எழுதுவதாக இருக்கட்டும், தேசிய தலைவரை பற்றி எழுதுவதாக இருக்கட்டும், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இளம் பத்திரிகையாளர்களுக்கு வாசிப்பு தன்மை குறைந்தது, அவரை பற்றிய புரிதல் இல்லாததாக நான் உணர்றேன். அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு சுதந்திர போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், இந்த தேசத்திற்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி, ரத்தம் அத்தனையும் சிந்தி நமக்காக சுதந்திரத்தை பெற்று தந்த தேசிய தலைவர் தேவர் திருமகனார் உட்பட எந்த தேசிய தலைவரையும் எந்த சுதந்திர போராட்ட வீரரையும் பற்றி ஒரு கட்டுரையோ ஒரு குறிப்போ எழுதுவதற்கு முன்பு அவர்களை பற்றிய அந்த வாசிப்பு திறனை விசாலமாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது இது போன்ற தவறுகள் நடக்காது. ஊடகத்துறையில் பணி செய்யக்கூடிய நண்பர்கள் இதை சரிவர கையாள வேண்டும் என்றுதான் இதை நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
இப்போ முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நீங்கள் அறிந்தது தான். இந்த படம் வந்து எப்படி இருக்கு?
சார், கற்றது கையளவு, கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்கின்ற வகையில நம்ம தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் தான். ஆனா இந்த தேசிய தலைவர் என்கின்ற திரைப்படமானது தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் அவர்களுடைய அரசியல் பயணங்களின் தொகுப்பாக இருக்கிறது. குறிப்பாக குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக, மன்னிக்கணும்,
குற்ற பழங்குடிகள்.
குற்ற பழங்குடிகள் சட்டத்திற்கு எதிராக எவ்வாறு அந்த போராட்டத்தை கையில் எடுத்தார், அந்த குற்ற பழங்குடிகள் என குற்றம் சாட்டப்பட்ட மக்களை எப்படி ஒருங்கிணைத்தார், அந்த மக்கள் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வார்த்தைக்கு எப்படி கட்டுப்பட்டு நின்றார்கள், அவர் சொன்ன வார்த்தை அந்த மக்களிடத்திலே எந்த வீரியத்தை ஏற்படுத்தியது, இது போன்ற நிகழ்வுகள். அதாவது இந்த தேசிய தலைவர் திரைப்படமானது முதலிலே அந்த குற்ற பழங்குடிகள் சட்டத்திற்கு எதிராக தேவர் நின்றது. அதன் பிறகாக காங்கிரசிலே அவர் அரசியல் பயணத்தை துவங்கியது. அங்கே ஏற்பட்ட அரசியல் முரண்பாட்டாலும் கருத்தியல் வேறுபாட்டாலும் எங்களுடைய தேசத்தந்தை நேதாஜி அவர்களுடைய வழியை ஏற்றது. நேதாஜி வழியை ஏற்ற பிறகு அவர்கள் தமிழகத்திலே சந்தித்திருக்கக்கூடிய இன்னல்கள், சுதந்திர இந்தியாவிலே ஃபார்வர்ட் பிளாக்கை முடக்குவதற்கும் தேசத்தந்தை நேதாஜி அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிப்பதற்கும் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனாரை முடக்குவதற்கும் காங்கிரஸ் செய்த சதிகள் என்ன, சூழ்ச்சிகள் என்ன என்பது குறித்தும், அதன் போக வாய்ப்பூட்டு சட்டம் எப்படி போடப்பட்டது, வாய்ப்பூட்டு சட்டம் இருந்த பொழுது இந்த மக்களிடத்திலே சந்தித்து எப்படி அவர் வெற்றி பெற்றார், இன்னும் பொதுமக்களிடத்திலே பிற சமூக மக்களிடத்திலே, இன்னும் சொல்ல போனால் தமிழகம் கடந்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் அத்தனை தலைவர்களிடத்திலும் எப்படி தொடர்பு கொண்டார், அதன் பின்பு ஆன்மீகத்திலே அவர் எப்படி நாட்டம் கொண்டார், அதன் பின்பு அரசியலிலே எப்படி வெற்றி கண்டார், அரசியலிலே வெற்றி கண்ட போதும் தன்னுடைய சொத்துக்களை எப்படி மக்களுக்கு கொடுத்தார், அந்த மக்களுக்கு கொடுத்த போதும் கூட உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்று சொல்லி ஒரு பகுதியையும் மற்ற மீதம் இருந்த சொத்துக்களை எல்லாம் அவர் எப்படி தன்னுடன் இருந்தவர்களுக்கு பாகுபாடின்றி பிரித்து கொடுத்தார். மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை என்கின்ற எந்த ஆசையும் இல்லாமல் முற்றும் துறந்த ஒரு துறவியாக தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நிகழ்த்தினார், அந்த துறவரத்தில் இருந்த போதும் அரசியலிலே எவ்வளவு பெரிய கண்ணியத்தை கடைபிடித்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு இளைஞர்களும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு இளைஞர்களும் இந்த படத்தை பார்த்தால் அக்கால அரசியலிலிருந்து இக்கால அரசியல் வரை சமூகத்தை எவ்வாறு பிரித்து சூழ்ச்சி செய்து கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து.
இப்ப அந்த காங்கிரஸ் முரண், நேதாஜி வந்து ஃபார்வர்ட் பிளாக்ல பயணிச்சது, அதெல்லாம் எப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு?
சார், காட்சிப்படுத்தப்பட்டிருக்குன்னா படத்தினுடைய மொத்த கதை இங்க சொல்லிட்டு அப்புறம் படம் பார்க்கறதுல என்ன இருக்கு? ஸோ படங்கள் பார்க்கட்டும் அத்தனை. இப்ப நான் சொல்லியிருக்கிறேன்ல, அவர் குற்ற பரம்பரை சட்டத்திற்கு
குற்ற பழங்குடிகள்.
குற்ற பழங்குடிகள் சட்டத்திற்கு எதிராக அவர் எப்படி நின்றிருந்தார், அங்கிருந்து காங்கிரஸ்ல எப்படி அரசியல் பயணத்தை துவக்கினார், பின்பு அதிலிருந்து ஏன் பிரிந்து ஃபார்வர்ட் பிளாக் வந்தது, அதற்கான அத்தனை தரவுகளும் இருக்கிறது. இந்திய சுதந்திரத்திற்காக INA-வை கட்டமைத்திருக்கக்கூடிய நேதாஜி அவர்களுக்கு தமிழகத்திலிருந்து எவ்வாறு பங்களிப்பு செய்தார். இன்னும் நம்ம தம்பிகளுக்கும் இந்த நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் அவர்கள் தன்னுடைய உறவுக்கார பெண் வந்து ஆசைப்பட்டு சொன்னதனால் தன்னுடைய மீசை எடுத்தார்கள் சொல்லி ஒரு கட்டுக்கதையை கட்டி விட்டு உலா விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல அது ம்.
அப்படி இல்லை. எதற்காக தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் அவர்கள் தன்னுடைய மீசையை எடுத்துக்கொண்டு நீளமான முடியை வளர்த்தார் என்பதற்கான தரவுகளோடு இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதனால நம்ம இன்னும் டீப்பா நம்ம போறப்ப பாத்தீங்கன்னா அத்தனை காட்சிகளையும் நம்ம அதில் விவரிக்கிறது சரியா இருக்காது. இந்த படம் என்பது ஒரு ஆவணப்படம் போல் அல்லாமல் வெகுஜன மக்களுக்கு சென்றடையக்கூடிய ஒரு சிறந்த முறையிலே படமாக்கப்பட்ட படமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். இந்த ஆலய நுழைவு போராட்டங்கள்லாம் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் படம் பார்த்தேன்.
அவர் பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய ஆலய நுழைவு போராட்டமாகட்டும், அவரை எதிரிகள் தாக்குவதற்கு முயற்சி பண்ண இடத்துல இருந்து எப்படி அவர் தன்னை தற்காத்து கொண்டார், தன்னை நம் தம்பி வந்தவர்களையும் எப்படி அதிலிருந்து பாதுகாத்தார் என்பதாகட்டும், இப்படி அவருடைய அரசியல் அத்தனை நிகழ்வுகளும் எதெல்லாம் வரலாற்றிலே பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய நிகழ்வுகளோ, ஏன் இன்னும் நம்ம உடச்சு சொல்லணும்னா முதுகுளத்தூர் கலவரம் யாரால் உருவாக்கப்பட்டது, அதில் பயனடைந்தவர்கள் யார், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் யார், பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னால் நான் நின்றிருக்கிறேன் என்கின்ற செயல் உட்பட அத்தனை செயலும் மிக துல்லிதமாகவும் எவர் நெஞ்சையும் கண்ணையும் உறுத்தாத அளவிற்கு எப்படி அதை எடுத்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டுமோ அந்த வகையில் படமாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி ஜேகே. அதாவது என்னன்னா, முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து தமிழ்ல வந்து நிறைய பேர் படமாக்க முயற்சி செஞ்சாங்க. அண்ணன் துரைசிங்கம் அவர்கள் வந்து காளிமுத்து பையனை தேவராக.
நீங்களே பண்ணீங்களே
ஆமா, நானே வந்து காம்ரேட்டுன்ற பேர்.
ஒரு முயற்சி, காம்ரேட் முயற்சி பண்ணி அதுல ஒரு பாடல் வந்து மிக சிறந்த ஒரு பாடலாக இன்றளவுக்கும் தேசிய தலைவர் புகழை பாடக்கூடிய ஒரு சிறந்த பாடலா இருக்கு.
ஆமா, அது காம்ரேடுன்னு.
உங்களுக்கும் இந்த நேரத்துல ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிறேன்.
நன்றி, நன்றி ஜேகே. நானுமே வந்து என்னன்னா, ஒரு பார்வையாளனாக தேசிய தலைவர் படத்தை திரையில பார்க்கணும்னு விரும்பினவன். என்னன்னா, நான் காம்ரேட் ஆவணப்படம் பண்ணி ஒரு கட்டத்துல அது அப்படி நின்றுச்சு. அப்ப முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு இடதுசாரி சோசலிஸ்ட் மட்டுமல்ல, ஒரு அனைத்து மக்களையும் நேசித்த ஒரு களப்போராளியும் கூட. அவருடைய வாழ்க்கை மிக துல்லியமாக அழகாக திரைப்படமாக உருவாக்கி இருக்கிற இந்த படக்குழுவினர்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க சொன்னது மாதிரிதான் எத்தனையோ நபர்கள் இதற்கு முன்னால் வந்து தொட்டு விட்டு தொட்டு விட்டு ஒதுங்கி விட்டார்கள். இன்னொரு தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அருளாசி அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்றதும், ஏன்னா நிறைய ட்ரை பண்ண எல்லாருமே பணத்திலேயோ இல்ல அறிவிலேயோ அல்லது அதை மேக்கிங் என்று சொல்லுவாங்க உருவாக்குறதுல கூட குறைந்தவர்கள் கிடையாது.
ஆமா. ஆமா.
ஆனா ஒரு கட்டத்துல அதை தாண்டி பயணிக்க முடியாம ஒரு முடங்கி போனாங்க.
முடங்கிருவாங்க.
அது தடைக்கற்களாகவே நின்றுட்டு இருந்தது. அதுல அதுக்கப்புறம் எதுவும் அதை பண்ண முடியல. ஆனா இப்ப நம்மளுடைய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய திரு எஸ் எஸ் சத்யா அவர்கள் வந்து அவருக்கு தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அருளாசி பூரணமாக இருக்கின்றதா நான் நம்புறேன்.
ஓ! ஆ.
இப்போ இன்றைக்கு வந்து நான் அவருக்கு அணிந்திருக்கக்கூடிய திருமாலையோடு தான் உங்கள்கிட்ட பேசுறேன். 9 வருடங்களுக்கு மேலாக நான் அங்கே பசும்பொன்னுக்கு மாலையிட்டு செல்கிறேன். தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை என்னுடைய மானசீக குருவாக ஏற்று அன்றாடம் நான் வணங்கும் தெய்வங்களில் என்னுடைய பாட்டன் முருகன் அவர்களும் சரி, என்னுடைய குருவாக இருக்கக்கூடிய தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் சரி, என்னுடைய 2 கண்களாக 2 தெய்வங்களாக நான் வழிபட்டு வருகிறேன். என்னுடைய குலதெய்வங்களுக்கு பிறகு நான் வழிபடக்கூடிய தெய்வங்களாக இருந்து வருகிறார்கள். அப்பேற்பட்ட மனிதருக்கு அவருடைய ஆசி இந்த திரு SSR Sathya அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது எனக்கு உள்ளபடியிலே ஒரு வியப்பை தந்திருக்கிறது. நான் திரு சத்யா அவர்களிடம் பதிவு செய்திருந்தேன். மற்றவர்கள் நினைத்திருக்கிறான் அவர் என்ன சமூகமோ ஏதுவோ, நம்ம தேவர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறாரு, படம் எடுத்திருக்கிறாரு கூட நினைச்சிருக்கலாம். நான் அவர்கிட்ட சொன்னேன், தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழும் காலம் முழுவதும் இன்றைக்கு ஆட்சியாளர்களால் யார் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்கிறார்களோ அந்த மக்களின் உரிமைக்காக மட்டுமே குரல் கொடுத்து வந்தார். அந்த மக்களுக்கு பின்னால் நிற்கவில்லை, அந்த மக்களுக்கு முன்னால் நின்று அந்த மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஆளும் அரசால் அல்லது அவர்கள் கொடுக்கின்ற சான்றிதழில் தாழ்த்தப்பட்டோர் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய திரு SSR Sathya அவர்களுக்கு தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய பூரண அருளும் ஆசியும் கிடைத்திருக்கிறது. அந்த அருளாசியோடு அந்த படத்தை இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனருக்கு பல்வேறு இன்னல்கள், பல்வேறு துயரங்கள் இருந்தாலும் கூட அவர் நேற்று போட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கூட நான் வந்து தேவரையா அவர்களிடம் பல்வேறு முறை என்னுடைய குழப்பத்திற்கான விடையை கேட்டிருக்கிறேன், இந்த விடையை அவர் தந்து விடுவார் என்று சொல்லி போட்டிருக்கிறார். இந்த குழப்பத்திற்கான சூழலும் அமைதியும் உருவாகும். நிச்சயம் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய இந்த தேசிய தலைவர் திரைப்படமானது தமிழகம் முழுவதும் அனைத்து திரையரங்குகளிலும், பெரும்பாலான திரையரங்குகளில் திரையிடப்பட வேண்டும், திரையிடப்படும் என்ற நம்பிக்கையை தெரிவிக்கிறேன்.
இது இறுதி கேள்வி. அதாவது இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்ல ஒருத்தர் சொன்னார், இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்காதவன் தேவனே கிடையாது, தேவனுக்கே பிறக்கலன்ற மாதிரியான ஒரு மீனிங் இருந்துச்சு. இது பொது சமூகம் பார்க்கும்போது என்ன நினைக்கும்னா, அப்ப இது முக்குலத்தோருக்கான படம், இது தேவர்களுக்கான படம் போலன்னு நினைக்கும். திரும்பவும் நீங்க முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைப்பது போலான இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணே, நீங்க அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது. அதாவது இது உணர்ச்சி வசத்தினுடைய பேச்சு தான். படம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பா ஒரு துல்லிதமா ஐயா அவர்களை பற்றிய அந்த வாசிப்பு இல்லாத இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணுன்றதோட மீனிங் தான் அதை தவிர, அதை விட்டுட்டு நம்ம வந்து அதை ரொம்ப ஆக்வர்டா நீங்க எடுத்துக்க தேவையில்ல. ஏன்னா நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு வாசிப்பு இல்லை. நான் சொல்றது ஃபேஸ்புக்ல நீங்க எழுதுங்க, ஃபேஸ்புக்ல எழுதுறதுக்கு 4 வரி 5 வரிக்கு மேல நீங்க எழுதியிருந்தீங்கன்னா அதை உட்கார்ந்து படிக்கக்கூடிய பொறுமையும் அல்லது என்ன சொல்ல வர்றாங்க அந்த கருத்தியலை உள்வாங்கக்கூடிய தன்மையும் குறைவாக இருக்கிறது. அப்படி தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி புரிதல் இல்லாமல் பொதுவெளியிலே இணையத்திலே சண்டையிடுகின்ற இளைஞர்கள் அனைவரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற கருத்தை தான் அன்னை மூர்த்தி அண்ணன் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வேணா கொஞ்சம் கடுமையா இருக்குமே தவிர, ஏன் அந்த அளவுக்கு சொன்னாதான் அதை போய் பார்ப்பான்.
ஏன்னா தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பற்றி அவருடைய படத்தை போய் பார்க்க மாட்டான், அவரை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டான். ஐயா அவர்களுடைய வரலாறு, அவருடைய பொது சமூக பங்களிப்பு, அவருடைய இடதுசாரி சிந்தனையுடைய நோக்கம், ஐஎன்ஏவிற்கு ஆட்களை அனுப்ப வேண்டும், அடித்துத்தான் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்கின்ற அந்த வலி, அந்த உணர்வு, அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா, இதை இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சமூக மக்களையும் அவர் புறக்கணிக்கல, அனைத்து சமூக மக்களும் ஆதரவான் இருக்கார். இன்னும் குறிப்பா சொல்ல போனா தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பின்புலமாக அனைத்து சமூக மக்களும் நின்றிருக்கிறார்கள். ஃபார்வர்ட் பிளாக் என்கின்ற ஒரு பேர் இயக்கத்தில் பல்வேறு தரப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இங்கே மறவர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எதிர்நிலையில் இருப்பது போல இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த கட்சியிலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து வந்துட்டு பண்ணல. சாதிய கட்சி, எந்த கட்சி ஜாதிய கட்சியா இன்றைக்கு ஃபார்வர்ட் பிளாக் சித்தரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் இந்திய விடுதலை. அப்படி தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் அவர்களை பற்றிய முழு வரலாறையும் நான் குறிப்பா சொல்றேன். அனைத்து இளைஞர்களுக்கும், அனைத்து சமூக இளைஞர்களுக்கும் இருகரம் கூப்பி கேட்கிறேன். தேவரை பற்றி புரிந்தவர்கள் இந்த படத்தை பார்க்கறது எனக்கு அவசியம் இல்லை. ஆனா தேவரை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ள இளைஞர்களும், அல்லது யார் இந்த தேவர் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இளைஞர்களும், ஒரு தேடலோடு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கட்டுரையாளர்கள் அல்லது வாசிப்பு செய்யக்கூடியவர்கள் என அனைத்து தரப்பும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 18 வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தயவு செஞ்சு இந்த படத்தை போய் பாருங்க. அப்பதான் ஒரு தலைவர் எப்படி அரசியலிலே அணுகி இருக்கிறார், அவர்களுக்கு விரிக்கப்பட்ட சூழ்ச்சி வலை என்ன, அந்த சூழ்ச்சி வலையை எவ்வாறு அறுத்தெறிந்திருக்கிறார், அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தெரியும். ஏனென்று கேட்டீர்களானால் பள்ளிகளில் கூட பெருசா அந்த ஜாதிய பாகுபாடு வேறுபாடுகள் இருக்காது. அந்த 10, 12 முடிச்சு கல்லூரி நெருங்குகின்ற வேலையில தான் வந்து இந்த ஜாதிய எண்ணங்களையும் ஜாதிய குரோதங்களையும், இவர்கள் வேறு அவர்கள் வேறு, அவர்களோடு சண்டையிட வேண்டும் இவர்களோடு சண்டையிட வேண்டும் என்று சொல்லி அந்த இளம் ரத்தத்தை சூடாக்கி அந்த ரத்தத்தை வீதியிலே பாய்ச்சி அதிலே குளிர்காய்ந்து ஆட்சியாளர்களாக அமர்வதற்கு எல்லோரும் முயற்சிப்பார்கள். அந்த சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அனைத்து தரப்பு இளைஞர்களும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் குடும்பம் குடும்பமாக சென்று இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை பாருங்கள் பாருங்கள் என்று இருகரம் கூப்பி உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.